சந்தோஷமாக இருக்க ஒரு நிச்சயமான வழி. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிச்சயமான ஒரு வழி இருக்கு. அது இதுதான்: குறை சொல்ல வேண்டாம். வாழ்க்கையில நடக்கிற தவறான விஷயங்களை மட்டும் பார்த்து எப்பவும் குறை சொல்றத ஒரு வழக்கமா வச்சுக்க வேண்டாம். ஒரு கப்ல, அதாவது ஒரு கோப்பையில இருக்கிற நிரம்பிய பகுதியை பார்த்தா ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும். ஆனா கோப்பையினுடைய காலியான பகுதியை பார்த்தா நமக்கு ஒண்ணுமே கிடைக்காது. வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பார்த்து திருப்தி படணும். நம்ம கிட்ட இல்லாததை பத்தி குறை சொல்லி துன்பப்பட வேண்டாம். பொதுவா வாழ்க்கை பரிபூரணமானது இல்லை. அது எப்பவும் பரிபூரணமா இருக்க முடியாது. இதுல ரெண்டு விதத்துல நாம் செயல்பட முடியும். முதலாவது, வாழ்க்கையின் பிரகாசமான பக்கத்தை பார்த்து சந்தோஷப்படலாம், அல்லது இருண்ட பக்கத்தை பார்த்து துயரப்படலாம். உண்மையில இதுக்கு என்ன அர்த்தம்? பிரகாசமான பக்கத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுன்னா என்ன? நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பாசிட்டிவ், அதாவது நேர்மறையான நல்ல விஷயங்களை எல்லாம் பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், திறன்கள் இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம சுத்தி இருக்கிற நல்ல மனிதர்கள், அன்பான மனிதர்கள் இவங்களையெல்லாம் கவனிக்கலாம். அதனால சந்தோஷப்படலாம். மற்ற சிலருடைய துரதிர்ஷ்டமான நிலையை பார்த்து நம்முடைய அதிர்ஷ்டத்தை உணரலாம், திருப்தி அடையலாம். ஆனா இருண்ட பக்கத்தை பார்த்து துயரப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? நெகட்டிவ் திங்கிங்னால நம்ம வாழ்க்கையில நடக்கிற எதிர்மறையான விஷயங்கள் மேல மட்டும் கவனம் செலுத்தலாம். நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களையும் குறைகளையும் பார்த்து நம்ம பத்தியே மட்டமா நினைக்கலாம். சுய பரிதாபத்துல ஈடுபட்டு நம்ம தலைவிதியை பத்தி முனகலாம். மற்றவர்களுடைய குறைகளை மட்டுமே பார்க்கலாம். வாழ்க்கையில நடக்கிற சந்தோஷம் இல்லாத விஷயங்களை மட்டும் கவனிக்கலாம். இந்த மாதிரி வாழ்க்கையில நமது நோக்கம் ரெண்டு விதத்துல போகலாம். ஒரு விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நம்ம விட யாராவது சிலர் மேலான நிலையில இருப்பாங்க, மற்ற சிலர் குறைந்த நிலையில இருப்பாங்க. மற்ற யாரோடையும் நம்ம ஒப்பிடக்கூடாது. நமது சூழ்நிலை, நமது திறன்கள், இதை கொண்டுதான் நாம் நம்ம எடை போடணும்.
மற்றவர்கள் எவ்வளவு பணக்காரங்களா இருந்தாலும், புகழ் இருந்தாலும், பெரிய பெரிய காரியங்களை சாதிச்சாலும் அதனால நமக்கென்ன? நமது நோக்கம் ஒரு விஷயத்துல தான் இருக்கணும். நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும், எப்படி மேம்படுத்த முடியும்? ஒரு விஷயம் உண்மைதான், சில சமயம் வாழ்க்கையில நமக்கு பிடிக்காதது ஏதாவது நடக்கும், எல்லாம் தப்பா போகும். ஆனா நம்முடைய நோக்கம் சரியாக இருந்தா நம்ம இதுக்கெல்லாம் மேல எழ முடியும். சரியான நோக்கம் என்ன? நல்லது நடக்கும்போது அதை என்ஜாய் பண்ணணும். நமக்கு விருப்பம் இல்லாத விஷயங்கள் நடக்கும்போது அதை நம்மளால முடிஞ்ச வரையிலும் ஹேண்டில் பண்ணணும். நாம் குழந்தைகள் போல வாழணும். குழந்தைகள் நிகழ்ச்சிகள் நடக்கிற வரைக்கும் தான் அதில் கவனம் செலுத்தும். நிகழ்ச்சி முடிஞ்சதும் அதை உடனே மறந்து போயிடும். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளோட ஒட்டிக்காம கடந்த காலத்தை மறந்துட்டு நிகழ்காலத்திலேயே வாழ்ந்தா நம்ம மனசுல எப்பவும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். நாம் சந்தோஷமாக வாழ்வோம். அதனால நான் மறுபடியும் சொல்றேன், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு நிச்சயமான ஒரு வழி இருக்கு. அது இதுதான், குறை சொல்ல வேண்டாம். வாழ்க்கையில நடக்கிற தவறான விஷயங்களை மட்டும் பார்த்து எப்பவும் குறை சொல்றத ஒரு வழக்கமா வச்சுக்க வேண்டாம். ஒரு கப்ல, அதாவது ஒரு கோப்பையில இருக்கிற நிரம்பிய பகுதியை பார்த்தா ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும். ஆனா கோப்பையினுடைய காலியான பகுதியை பார்த்தா நமக்கு ஒண்ணுமே கிடைக்காது. வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பார்த்து திருப்தி படணும். நம்ம கிட்ட இல்லாததை பத்தி குறை சொல்லி துன்பப்பட வேண்டாம். திருப்தியும் சந்தோஷமும் மனசுல இருக்கு, வெளிப்புற பொருள்கள்ல இல்லை. இதை மறக்காம வாழ்ந்தா எப்பவும் சந்தோஷம் இருக்கும்.